கூத்தாநல்லூர் அருகே வடகோவனூரில் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஐ.வி.குமரேசன் கிழக்கு ஒன்றியத்தில் உள்ள அனைத்து பூத்துகளுக்கும் நேரில் சென்று பார்வையிட்டார். தமிழகம் முழுவதும் ஒரே கட்டமாக பாராளுமன்ற தேர்தல் நேற்றைய தினம் நடைபெற்று முடிந்தது. இதில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஒன்றியம், கூத்தாநல்லூர் வட்டம், மன்னார்குடி கிழக்கு ஒன்றியம் முழுவதும் வாக்காளர்களுக்கு செய்து கொடுக்கப்பட்டுள்ள வசதிகள் மற்றும் அமைதியான முறையில் வாக்காளர்கள் வாக்களிக்கின்றனரா, மக்களுக்கு ஏதேனும் குறைகள் உள்ளதா என திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஐ.வி.குமரேசன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதன் ஒரு பகுதியாக வடகோவனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் அவர் பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் வடகோவனூர் திமுக ஊராட்சி மன்ற தலைவரும் மன்னார்குடி கிழக்கு ஒன்றிய துணைத் தலைவருமான ரேவதி ரமேஷ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை செயலாளர் ஜீவா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிளை செயலாளர் செல்லத்துரை மற்றும் வடகோவனூர் திமுக கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
காளான்கள்.